நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
பொறுத்துக் கொள்வது சத்திரிய தர்மத்துக்கே வெட்கக்கேடு. தவறிழைத்தால் விட்டுவிடுவது சத்திரிய மகனுக்கு உகந்ததல்ல, அவன் வீரத்தையே பழிப்பதாகும். தங்களுக்கு அரியாசனம் என்று மக்கள் முன்னால் முடிவெடுத்து வழங்கிய பிறகு அந்த அரியாசனத்தின் மீது உட்கார அருகதை எந்த ஒருவனுக்கும் இல்லை, தங்கள் மன்னவருக்கும் கூட. அண்ணா, தங்கள் தம்பி லக்ஷ்மணன் இருக்கின்ற வரை அந்த அரியாசனத்தின் மீது மகாராணி சீதையுடன் தாம் கொலுவீற்றிருக்க வேண்டும். மன்னவர் தசரதரும் அவர் மைந்தன் அந்த பரதனும் தங்கள் அவையிலே வணக்கம் சொல்லி நிற்க வேண்டும்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி! எத்தனை உயர்ந்த எண்ணங்கள்! பெற்ற தந்தை மைந்தனின் முன்னால் நிற்க, அவர் மைந்தன் தன் மனைவியோடு ஆசனத்து மீது அமர்ந்து தந்தைக்கு ஆணையிடும் காட்சி, அதிசய காட்சி. தேவர்களும் வருவார்கள் இந்த ஆனந்த காட்சியை காண. அயோத்தியின் மனித பண்புகள் சரிவதைக் கண்டு கலங்க.
பெற்றவர் என்பதனால் அவர் நீதியிலிருந்து கீழிறங்கி ஒரு உத்தம புத்திரனுக்கு சாகசக்காரியின் மயக்கத்தால்.
போதும், நிறுத்து லக்ஷ்மணா, போதும். உன் சிந்தனையின் சீரழிவு இன்னும் தொடர்ந்தால் என்னை அண்ணா என்று கூப்பிடுவது விட்டுவிடு. இனி இன்று முதல் என் முகத்தில் விழிக்காதே.
அண்ணா, தாங்களா சொல்கிறீர்கள்? தங்களை விட்டு நான் எப்படி வாழ்வேன்? தாங்கள் என் தெய்வம் அண்ணா. என் தெய்வத்திற்கு ஒரு தீங்கென்றால், என்னுடைய தெய்வத்திற்கு ஒரு அநீதி என்றால் அதை எப்படி பொறுப்பேன்?
உன்னிடம் அவ்வாறு யார் சொன்னது? ராமனுக்கு தீங்கு நிகழ்ந்ததென்று, ராமனுக்கு அநீதி நேர்ந்ததென்று. பொறுமையின்றி நீ பேசினாயே, இதுதான் அநியாயம், அநீதி. லக்ஷ்மணா, ராமனுக்கு நீ அநியாயம் செய்கிறாய், உன் அப்பாவுக்கு அநீதி இழைக்கிறாய்.
அப்பாவுக்கா?
ஆம், அப்பாவுக்கு. அவர் படும் வேதனை நீ அறிவாயோ? அறிவாயோ அவர் பிரச்சனை என்ன என்று? அறிவாயோ அவரை போன்ற வீர தீரம் உள்ளவர் செயலற்று சங்கடப்படுவதை?
எவன் பெண்மோகத்தில் விழுகிறானோ அவனுக்கு அந்த நிலை உண்டு.
அவருடைய சங்கடங்கள் பெண் மோகத்தால் அல்ல. சங்கடங்களுக்கு காரணம் ஆம், தர்மம். இன்று ஒரு நேர்மையான அரசரின் கடமையும் ஒரு தந்தையின் கருணையும் சந்திக்கின்றன. அவர் சத்தியத்தை மதிப்பதா, இல்லை அன்பினை மறப்பதா? இதுதான் இன்றைய பிரச்சனைக்கு காரணம். ஒரு அரசன் யாருக்காவது வாக்களித்தால் காப்பாற்றியாக வேண்டும். ஆம், வாக்களித்தபடி செயல்படுவதற்காக அரசன் தன் அருமை மைந்தனையும் இழக்கும்படி ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அவர் தன் வாக்கினை கைவிட்டால் அவரது புகழ் மட்டும் கரைபடாது, மகத்தான வாழ்க்கையே கரைபட்டு விடும். அவர் தன் வாக்கினை காப்பாற்றினாலோ அவர் உயிர் மைந்தன் யாரை பிரிந்தால் இவரால் வாழ முடியாதோ அவனை கானகத்திற்கு அனுப்ப வேண்டும். பதினான்கு வருடங்கள்.
லக்ஷ்மணா, அவருடைய வேதனை ஏன் புரியவில்லை? இன்று அவர் நிலை கானகத்தில் அடியுண்ட சிங்கம் போலிருக்கிறது. செயலற்று கிடக்கும் சிங்கத்தின் மீது சிந்தனையற்று சீரும் சிங்கமே, உன் பக்குவமற்ற தன்மையை காட்ட விரும்புகிறாயோ? தந்தையாருக்கே தலைகுனிவு இது. எதிலுமே நேர்மையுள்ள தந்தையை பற்றி தகாததை சொல்லி நீ பாவம் செய்து விட்டாய். அதற்கு பிராயச்சித்தம் செய்தாக வேண்டும். நாம் செய்தாக வேண்டும். அவருக்கு நேர்மையிலும் தர்மத்திலும் சிந்தனை இல்லாதிருந்தால் இந்த சத்திய சோதனை நடக்குமா? இன்று ராமன் உதவியற்ற நிலைமையில் அவரை கண்டேன். மௌனமாயிருந்த மன்னரை கண்டேன். மைந்தனுக்காக மாவீரர், மகான், ஒரு பண்புமிக்க தந்தைக்கு துயரங்களா? மைந்தனின் முதற்கடமையை செயலாக்குவதற்கு இனிமேல் தயங்கக்கூடாது. நான் அவர் மைந்தனாக பிறந்ததால் மகிழ்ச்சியோடு என் கடமையை நான் நிறைவேற்ற வேண்டும். அவருடைய சத்தியத்தை, தர்மத்தை, வாய்மொழியனை காக்க வேண்டும். மக்களின் மன்னவர், தனக்கென வாழாதவர். லக்ஷ்மணா, நாம் அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் இப்படி ஒரு தந்தையை பெறுவதற்கு. மகனை தந்தை வெறுத்தாலும், பாசத்தை மறந்து அவனை துரத்தி விட்டாலும், நல்லதொரு மகனின் கடமை அவன் தன் தந்தையை தெய்வமாக பூஜிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் அவருக்கு உயிர் கொடுத்தவர். லக்ஷ்மணா, எவனுக்கு தந்தையிடம் பக்தி இல்லையோ அவனை தேவர்கள் என்ன, தெய்வங்களும் கூட வெறுக்கும், அவனுடைய பூஜையை மறுக்கும்.
பிரபு, தங்களுக்கு மாதா கைகேயி செய்கின்ற கொடுமையை பொறுப்பதா?
மாதா கைகேயின் கொடுமை இதில் எதுவும் இல்லை.
பிரபு,
ஆம் லக்ஷ்மணா, பிள்ளை பிராயத்திலிருந்து இன்று வரை மாதா கைகேயி நம்மை கண்ணென காத்தார்கள், கருவிழி போல் நினைத்தார்கள். உண்மையில் அவர்கள் செலுத்துகின்ற அன்பு கங்கையின் புனிதத்திற்கு ஈடானது. தாய்மையின் நெஞ்சத்தை அங்குதான் தரிசித்தேன்.
தங்களின் கருத்தில் கங்கையின் புனிதத்துக்கு ஈடானவர் ஏணிப்படி அரசியல் சூழ்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கிறார் அண்ணா.
இன்று வரை பதில் கிடைக்காத கேள்விகள் எத்தனையோ. உண்மை எதுவென்று யாருக்கும் தெரியாது. எதிர்பாராமல் ஒரு நாள் பூகம்பம் நிகழ்கிறது. மனிதர்களின் உயிரோடு விளையாடி அடங்குகிறது. இந்த சமயங்களில் குறை கூறிக் கொண்டிருக்க கூடாது.
தீர்ப்பு அவன் கையில் இருக்கிறது. திருப்பங்கள் அவன் விருப்பப்படிதான் நடக்கின்றது. இன்று நடக்க வேண்டியது விதிப்படி நடந்தே தீரும். அந்த விதிதான் மாதா கைகேயின் நேச நெஞ்சத்தையும் பாச உணர்வையும் கூட இடம் மாற செய்து விட்டது.
இடம் மாறச் செய்தால் தம்பியின் மனம் அதை பொறுக்காது அண்ணா. வீரம் உள்ளவனுக்கு இந்த பரீட்சை அந்த ஈரமில்லாதவர் வைப்பதா?
ஆபத்து நிகழும் போது வீரத்திற்கு பரீட்சை ஏது? மனித இயல்புகளுக்கு பரீட்சை நடக்கிறது. லக்ஷ்மணா, வீரம் என்பது ஆயுதம் ஏந்துவது மட்டுமல்ல. பொறுமையோடு ஆயுதம் ஏந்தாமல் மௌனமாக இருப்பது கூட வீரனுக்கு அழகு. வில்லை வைத்து விடு. உன் ராமன் சென்ற பிறகு ராஜா பரதனுக்கு பணி செய்திரு.
தாம் சென்ற பிறகா? என்ன சொல்கிறீர்கள்? இன்று தாம் வனம் சென்றால் உங்களோடு நானும் வருவேன்.
இல்லை லக்ஷ்மணா, இல்லை. வனவாசம் விதித்தது எனக்கு, உனக்கல்ல.
என்ன பிரபு, லக்ஷ்மணனை எப்போது முதல் தனியாக பிரித்தீர்கள்? தாங்கள் சொன்னீர்கள், எங்கே ராமனோ அங்கே லக்ஷ்மணன். தாங்கள் தானே சொன்னீர்கள் லக்ஷ்மணன் ராமனின் இரண்டாவது அந்தராத்மா. எவையெல்லாம் ராமனுக்கு உரியதோ லக்ஷ்மணனுக்கு அது உரியதென்று.
லக்ஷ்மணா, பரத சத்ருக்னனும் கூட இங்கே இல்லை. குரு, பெற்றோர்கள், நேயமுள்ள பரிவாரங்கள், இவர்களை கவனிப்பது யார்?
பிரபு, வாழ்த்தும் குரு, பெற்றோர்கள், உற்றார்கள், நேச நெஞ்சங்கள், உறவெல்லாம் தாங்கள். எனது தர்மம், லட்சியம், நல்லது கெட்டது அனைத்துமே உங்களை சுற்றித்தான். நாம் பிரிந்திருக்கும் ஒரு நிலையை கற்பனை கூட செய்ததில்லை. கோபத்தில், ஒரு வேகத்தில், பாசத்தில் பண்பு தவறி பேசியிருப்பேன். லக்ஷ்மணனை மன்னித்து விடுங்கள் அண்ணா. இந்த கொடிய தண்டனை தராதீர்கள், பிரித்து விடாதீர்கள். உங்களை விட்டு நான் வாழ முடியாது அண்ணா, உங்களை விட்டு நான் வாழ முடியாது. என்னையும் அழைத்துச் செல்லுங்கள்.
லக்ஷ்மணா, உன்னையும் என்னோடு அழைத்துச் செல்ல முடியாது. மாதா சுமித்ரா என்ன சொல்வார்கள்?